நாளை திரைவர இருந்த கவுண்டம்பாளையம் படம் திரையிடப்படாது, ஒத்திவைப்பதாகவும் இது தொடர்பாக முதல்வரையும் செய்தித்துறை அமைச்சரையும் சந்தித்து பட வெளியிட ஆதரவு கேட்பேன் என கவுண்டம்பாளையம் படத்தின் இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையரிடம் படத்தின் எதிர்ப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பாக புகார் மனு அளித்த அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாளை திரைக்கு வர இருந்த கவுண்டம்பாளையம் படம் திரையிடப்படாது, ஒத்திவைப்பதாகவும் இது தொடர்பாக முதல்வரையும் செய்தித்துறை அமைச்சரையும் சந்தித்து படம் வெளியிட ஆதரவு கேட்பேன் என தெரிவித்தார். இந்த படம் வெளியிடக்கூடாது என்பதில் பலர் முனைப்போடு இருப்பதாகவும் தியேட்டர் உரிமையாளர்கள் சொல்லும் போது வருத்தமாக இருப்பதாகவும் நாடக காதலை பற்றியும் பெற்றோர்களின் வலியை படமாக எடுத்துள்ளேன், இதற்கு பல இடங்களிலிருந்து எதிர்ப்பு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஒரு படம் எடுப்பது எவ்வளவு சிரமம் என்று எனக்கு தெரியும். என் வாயில் வந்த கருத்துக்கள் அனைத்தும் உண்மையே.
அவங்க பயமுறுத்துற வகையில செய்திகள்லாம் வரும்போது தியேட்டருக்காரங்க அது வேதனைப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க.
நான் அரசியல்வாதி கிடையாது. இந்த படத்தின் வெற்றிதான் என்னை எதிர்ப்பவர்களுக்கு நான் சொல்லும் பதில் எனவும் தெரிவித்தார் ரஞ்சித்.
ஏன்னா அவங்கள சொல்லி தப்பு இல்லை.
சென்சர் சான்றிதழ் வாங்கியும் இந்த படத்தை என்னால் வெளியிட முடியவில்லை.
ஏன்னா அவங்க வணிகம் செய்யறாங்க. நம்மளால நம்ம படத்தினால யாருக்கு எந்த சேதமும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் கலந்து பேசி, விநியோகஸ்தர்கிட்ட கலந்து பேசி ஸோ ஒரு ஆரோக்கியமான முடிவு எடுத்திருக்கோம்.
ஆனால் யார் எதிர்க்கின்றார்கள் என்று நான் சொல்ல விரும்பவில்லை எனவும் தெரிவித்த அவர், தமிழக அரசின் அனுமதி பெற்று இந்த படத்தை விரைவில் வெளியிடுவேன் எனவும், இனி நான் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவையும் கடவுள் பார்த்துக் கொள்வார்.
அது சம்பந்தமாக தான் இப்போ முதல்வரை பார்க்க போகலாம்.
நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் படம் எடுத்துள்ளேன்.
அவர் தமிழக அரசுக்கு ஒரு முறையான கோரிக்கை வைக்க போகிறோம்.
நான் பொய் சொல்லவில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
மாண்புமிகு செய்தித்துறை பார்க்க போகிறோம். அதே மாதிரி மாண்புமிகு ஏன்னா
இந்த படத்தை திரையிட்டால் கலாட்டா செய்வோம் என்று பலர் தியேட்டர் உரிமையாளர்களை மிரட்டுவதாக குற்றம் சாட்டிய ரஞ்சித், திரையரங்கின் பாதுகாப்பு மிக முக்கியம் எனவும், ஒரு நாடக காதலை பற்றியும் ஒரு நல்ல குடும்ப கதையை நான் எடுத்துள்ளேன்.
திரைப்படங்கள் வந்து நமக்கு இன்னைக்கு நான் சென்சார் முறையான படமும் கிடையாது.
ஆனால் மிரட்டி என்னை போன்ற எளிய கலைஞனை வளர விடாமல் தடுக்கின்றார்கள்.
வன்முறைக்கு எந்த சினிமாவும் தீர்வு இல்லை. கருத்து சொல்லியிருக்கோம்.
இந்த படம் நாளை வெளியிடப்படாது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
அந்த சுதந்திரம் கூட எனக்கு இல்லைங்கிறத அவங்க பயமுறுத்துற வகையில செய்திகள்லாம் வரும்போது தியேட்டருக்காரங்க அது வேதனைப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. ஏன்னா அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா அவங்க வணிகம் செய்யறாங்க. நம்மளால நம்ம படத்தினால யாருக்கு எந்த சேதமும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் கலந்து பேசி, விநியோகஸ்தர்கிட்ட கலந்து பேசி ஸோ ஒரு ஆரோக்கியமான முடிவு எடுத்திருக்கோம். அது சம்பந்தமாக தான் இப்போ முதல்வரை பார்க்க போகலாம். அவர் தமிழக அரசுக்கு ஒரு முறையான கோரிக்கை வைக்க போகிறோம். மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சரை பார்க்க போகிறோம். அதே மாதிரி மாண்புமிகு இல்லையா, ஏன்னா எத்தனையோ திரைப்படங்கள் வருது, நான் எல்லா படத்தையும் கவர் பண்ணுவேன்.
பையன் சின்னத்தை கை வச்சுட்டே இருட்டாக இருக்கு, கரையேன்னு
திரைப்படங்கள் வந்து நமக்கு இன்னைக்கு நான் சென்சார் இல்லாமல் நான் இந்த படத்தை வன்முறையான படமும் கிடையாது.
இருட்டா உன்னோட
வன்முறைக்கு எந்த சினிமாவும் தீர்வு இல்லை. நாங்கள் கருத்து சொல்லியிருக்கோம். அந்த சுதந்திரம் கூட எனக்கு இல்லைங்கிறது தான் எனக்கு வருத்தமா இருக்கு. ஓகே.